Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால தினம்தோறும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து ஒரு பாசுரம் முழு விளக்கத்தோடு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அந்த பாசுரத்தினுடைய பொருளோடு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு நான் பதிவு கொடுத்துருந்தேன். அந்த வகையில் இன்றைய தினம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூலிலிருந்து முதல் பாசுரம் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது இல்லாமல் இதற்கு பிறகு வரக்கூடிய பாசுரங்கள் நாம் அவசியம் தெரிஞ்சுக்கணும், தினம்தோறும் வீட்டில் கேட்கணும் அப்படிங்கிற பாசுரங்கள் தான் நான் உங்களுக்கு தொகுத்து சொல்ல போகிறேன். இந்த ஒரு பாசுரம், அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூல்லையே இதுதான் முதல் பாசுரம். இதை நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இது இந்த பாசுரம் பாடப்பெற்ற சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு அந்த காலத்தில் பக்தி மிகுதியில் மக்கள் வாழ்ந்தாங்க, அடியார்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் இன்னைக்கு இந்த ஒரு பதிவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதற்கு பிறகு வரக்கூடிய பதிவுகள், பாசுரங்கள் மற்றும் அதனுடைய பொருள், அதை மட்டும்தான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்த போகிறேன். இன்றைக்கி இந்த பாசுரம் கண்டிப்பாக இது எந்த சூழ்நிலையில் பாடப்பட்டது, ஆழ்வார் அதை எப்படி வந்து நமக்கு பாடி அருளி தந்தார், அவருடைய மனநிலை என்ன, இதெல்லாம் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு இதையே இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. சரி, பாசுரம் பார்த்துடலாங்களா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. இதுதான் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் ரொம்ப அழகானது. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஆழ்வார் சுவாமியை வாழ்த்துறார். அதாவது ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி அரவணைப்பாளோ, எப்படி பாதுகாப்பாளோ, எப்படி அறிவுரை சொல்வாளோ, அதை மாதிரி ஆழ்வார் சுவாமியை நினச்சி வாழ்த்துறார். சுவாமி கிட்ட அவர் எதையுமே கேட்கல, எனக்கு இது வேணும் அது வேணும் எதையுமே கேட்கல. சுவாமி நீ நல்லா இரு அப்படின்னு மட்டும் சொல்கிறார். அது எந்த சூழலில் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்து வந்த பெரியாழ்வார் மதுரையில் ஒரு போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில் அவர் க கலந்துக்கிறார். கலந்துட்டு பரிசையும் வாங்குறார். அந்த பரிசு எந்த மாதிரி அவருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால், பெருமாளினுடைய ஆதரவோடு ஆசீர்வாதத்தோடு அவருக்கு கிடைக்குது. அந்த பரிசு பெரியாழ்வாருக்கு அந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க. அப்போது அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஒரு காட்சியை தரிசனம் பண்ணுறாங்க. என்னென்னா, அந்த நாளில் கருட வாகனம் நடக்குது. அதாவது விஷ்ணு தரிசனம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்குது. அந்த கருட வாகனத்தில் சுவாமி அவ்வளோ அழகாக இருந்தாராம். ஆயிரக்கணக்கான மக்கள் இறைவனை வந்து நேரில் தரிசித்த ஒரு அனுபவத்தை எல்லாரும் கிடைக்குது. எல்லாரும் அந்த அனுபவத்தை உணர்றாங்க, சுவாமியை நேரில் பார்க்குறாங்க. அப்போது ஆழ்வாருக்கு தோணுதாம், சுவாமிக்கு ஒருவேளை கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாராம். அந்த திருஷ்டியை போக்குற வழியில தான், அதாவது அந்த திருஷ்டியை போக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் நீடூழி வாழணும் அப்படின்னு இந்த பல்லாண்டு பாட முன் வந்தாராம். அப்படி அவர் பாட பாட முயற்சி பண்ணி பாடின போது தான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாசுரத்தை அவர் முதல் பாடலாக, முதல் பாசுரமாக பாடுறார். அவர் பாடி முடிச்சதுமே அவருடைய உயர்ந்த பக்தியை மெச்சிய மகாவிஷ்ணு நீயே பக்தியில் பெரியவர் அப்படின்னு வாழ்த்தினாராம். அதனால தான் அது வரைக்கும் அவருடைய பேர் என்ன தெரியுங்களா? விஷ்ணு சித்தர். சில பேர் வெட்டு சித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பேர் விஷ்ணு சித்தர் அப்படின்னு ஊர் முழுக்க அழைச்சிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த பல்லாண்டு பாடிய பிறகு அவருக்கு வந்து பெரியாழ்வார் அப்படிங்கிற பெயர் வந்தது. பெரியாழ்வார் பாடிய திருப்பல்லாண்டு பாடலே இன்னைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திருமால் ஆலயங்களில் பாடிக்கிட்டு இருக்கு. இப்படி இந்த பல்லாண்டு அப்படிங்கிற பாடலுக்கு, பாசுரத்துக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது, நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இது பாடப்பெற்ற சூழல் என்னன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோடு இந்த பல்லாண்டு அந்த பாசுரத்தை வந்து நாம் தினந்தோறும் கேட்கும்பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத கந்திருஷ்டிகள் கூட போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, சுவாமிக்கே கந்திருஷ்டி கழியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பல்லாண்டையே ஆழ்வார் பாடினார் இல்லையா? இந்த பல்லாண்டு பாசுரத்தை நாம் கேட்கறதன் மூலமாகவோ நாமே மனசுக்குள்ளே தினந்தோறும் சொல்கிறதன் மூலமாகவோ கூட நமக்கு திருஷ்டிகள் கழியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னைக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம் திவ்ய நூல்லேருந்து முதல் பாசுரத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். தினம் ஒரு பாசுரம் தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.